தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. கூட்டணி மாறுகிறது, பேரங்கள் பேசப்படுகின்றன, பெட்டிகள் கைமாறுகிறது. இதுதான் அரசியல் நிலைமை. இன்றைய அரசியல் மிக கேவலமாக உள்ளது. தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டு ஆட்சியை பிடிக்கும் என்ற எழுச்சியோடு நடைபோட்டு வந்தது. கரூர் சம்பவம் அதை மாற்றி போட்டுவிட்டது. பாஜகவுடன் பேச்சுவார்த்தை டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா நடத்தினார், விஜய் கைதிலிருந்து தப்பிப்பதற்காக. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி ஏற்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் பாஜக தங்களுடைய கொள்கை எதிரி என்ற காரணத்தினால் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க தமிழக வெற்றி கழகம் தயங்கியது. காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற்று விடலாம் என்று கருதப்பட்டது. ஆனால் பீகார் தோல்வி காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துள்ளது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை யோசிக்க வைத்துள்ளது. காங்கிரசுடன் கூட்டணி வைத்தால் கரை சேர முடியுமா என்ற ஒரு நிலைமை தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி திமுகவுடனான உறவை முறித்துக் கொள்ளவும் விரும்பவில்லை. ஆகையால் காங்கிரஸ் கட்சியுடன் உறவு வைக்கலாம் என்ற, கூட்டணி வைக்கலாம் என்ற முடிவிலிருந்து தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய முடிவை மாற்றி யோசிக்க தொடங்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மீண்டும் அதிமுக கூட்டணியில் இணையலாம் என்று தமிழக வெற்றி கழகம் யோசித்து வருகிறது. இதற்காக மூத்த தலைவர்களிடம் ஆலோசித்து வருகிறது. அவர்களும் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற்று விடலாம் என்று கூறுகின்றனர். ஆகவே அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த மீண்டும் தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டுள்ளது. ஆனால் விஜய் தான் முதலமைச்சர், தமிழக வெற்றி கழகம் தலைமையில் தான் கூட்டணி என்று விஜய் கூறி வருகிறார். ஆனால் அதிமுகவோ தங்களுடைய கட்சி வேட்பாளர் தான் முதலமைச்சர், அமைச்சர் பதவி வேண்டுமானால் தருகிறோம், துணை முதலமைச்சர் பதவி வேண்டுமானால் தருகிறோம் என்று தமிழக வெற்றி கழகம் கூறி வருகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க மீண்டும் பேச்சுவார்த்தையை துவங்க உள்ளது தமிழக வெற்றி கழகம்.